வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ஏஐடியுசி வாழ்கவே, ஏஐடியுசி வாழ்கவே, கட்டட சங்கம் வாழ்கவே, கட்டட தொழிலாளர் சங்கம் வாழ்கவே, செங்கொடி சங்கம் வாழ்கவே,
செங்கொடி சங்கம் வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், கட்டட தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், ஏஐடியுசி ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும் ஏமாற்றாதே ஏமாற்றாதே மோடி அரசை ஏமாற்றாதே, மாற்றாதே மாற்றாதே மோடி அரசை மாற்றாதே, நூற்றாண்டு காலம் போராடி, நூறாண்டு காலம் போராடி, தொழிலாளர் பெற்ற சட்டங்களை, தொழிலாளி பெற்ற சட்டங்களை மாற்றாதே மாற்றாதே மோடி அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, மாற்றாதே மாற்றாதே கலைக்காதே கலைக்காதே மோடி அரசே கலைக்காதே, இன்றைய தொழிலாளர் சட்டங்களை, இன்றைய தொழிலாளர் சட்டங்களை கலைக்காதே கலைக்காதே வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு தொழிலாளர்களுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான, முதலாளிகளுக்கு ஆதரவான, முதலாளிகளுக்கு ஆதரவான, நான்கு சட்ட தொகுப்புகளை, நான்கு சட்ட தொகுப்புகளை, வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு மோடி அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு உடனடியாக வாபஸ் வாங்கு, தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்பை, தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்பை உடனடியாக வாபஸ் வாங்கு.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். கட்டட தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், ஏஐடியுசி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே. மோடி அரசே ஏமாற்றாதே. மாற்றாதே மாற்றாதே. மோடி அரசே மாற்றாதே. நூற்றாண்டு காலம் போராடி, நூறாண்டு காலம் போராடி, தொழிலாளர் பெற்ற சட்டங்களை, தொழிலாளி பெற்ற சட்டங்களை மாற்றாதே மாற்றாதே. மோடி அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, மாற்றாதே மாற்றாதே. கலைக்காதே கலைக்காதே. மோடி அரசே கலைக்காதே. இந்திய தொழிலாளர் சட்டங்களை, இந்திய தொழிலாளர் சட்டங்களை கலைக்காதே கலைக்காதே. வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு. தொழிலாளர்களுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான, முதலாளிகளுக்கு ஆதரவான, முதலாளிகளுக்கு ஆதரவான நான்கு சட்ட தொகுப்புகளை, நான்கு சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு. மோடி அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு. உடனடியாக வாபஸ் வாங்கு.
ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம். மோடி அரசே ஒன்றிய அரசே, மோடி அரசே ஒன்றிய அரசே, பெரிய முதலாளிகளுக்கு ஆதரவான ஆதரவான புதிய சட்ட தொகுப்புகளை ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஒழிய வேண்டும் ஒழிய வேண்டும் மோடி அரசு ஒழிய வேண்டும்.
ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம். மோடி அரசு ஒழிய வேண்டும்.
தொழிலாளர் விரோத தொழிலாளர் விரோத மோடி அரசை, மோடி அரசை வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும்.
மோடி அரசே, மோடி அரசே, வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும்.
பெரிய முதலாளிகளுக்கு ஆதரவான, ஆதரவான ஒன்றிய அரசை, ஒன்றிய அரசை, மோடி அரசை, மோடி அரசை வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும். மலர வேண்டும், மலர வேண்டும், மலர வேண்டும், மலர வேண்டும். உழைக்கும் மக்கள் உலகை ஆள, உழைக்கும் மக்கள் உலகை ஆள, தொழிலாளர் ஆட்சி மலர வேண்டும், சோசலிசம் மலர வேண்டும். திருப்பி கொடு, திருப்பி கொடு. மோடி அரசே, ஒன்றிய அரசே, கட்டட தொழிலாளர் மத்திய சட்டம், கட்டட தொழிலாளர் மத்திய சட்டம் கலைக்கப்பட்டதை ஏற்க மாட்டோம். கட்டட தொழிலாளர் நலவாரிய சட்டம் கலைக்கப்பட்டதை, கலைக்கப்பட்டதை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். எங்கள் சட்டங்களை எங்களுக்கு, எங்களுக்கு திருப்பி கொடு, திருப்பி கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. கட்டட தொழிலாளர் நல வாரியமே, நல வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஆயிரமாக உயர்த்தி கொடு, ஓய் ஊதியம் உயரும் என்று, ஓய் ஊதியம் உயரும் என்று வாரிய தீர்மானம் என்னாச்சு? வாரிய தீர்மானம் என்னாச்சு? நாங்கள் கேட்டது ஆறாயிரம், நாங்கள் கேட்டது ஆறாயிரம், முடிவு செய்தது இரண்டாயிரம், முடிவு செய்தது இரண்டாயிரம். எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை, எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஓய் ஊதிய தொகைகளை, ஓய் ஊதிய தொகைகளை ஆறாயிரமாக உயர்த்தி கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உத்தரவிடு, உத்தரவிடு. ஓய்வூதியம் பெறுவோர்க்கு, ஓய்வூதியம் பெறுவோர்க்கு இயற்கை மரண உதவி தொகை, இயற்கை மரண உதவி தொகை அமுல் படுத்தி, அமுல் படுத்தி உத்தரவிடு, உத்தரவிடு. காணவில்லை, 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 காணவில்லை. வருடம் பத்தாயிரம் வீடு என்று, வருடம் பத்தாயிரம் வீடு என்று சொன்னாயே சொன்னாயே, கிடைக்கவில்லை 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 கிடைக்கவில்லை. நாற்பதாயிரம் வீடுகளை காணவில்லை காணவில்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, கட்டி கொடு கட்டி கொடு கட்டி கொடு கட்டி கொடு. அடுக்கு மாடி குடி இருப்பு, அடுக்கு மாடி குடி இருப்பு. கிராமம் நகரம் எல்லாமுமே, கிராமம் கிராமம் எல்லாமுமே கட்டி கொடு கட்டி கொடு. மறுக்காதே மறுக்காதே. அடுக்கு மாடி குடி இருப்பை, அடுக்கு மாடி குடி இருப்பை கிராமத்திற்கு மறுக்காதே. உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு. கிராமப்புறத்தில் நிலமில்லாத, கிராமப்புறத்தில் நிலமில்லாத கட்டுமான தொழிலாளர்களுக்கு வாழும் இடத்தில் வாழும் இடத்தில் மூன்று சென்ட் நிலம் வழங்கு. வீடு கட்ட நான்கு லட்சம் போதாதே போதாதே. உயர்த்தி கொடு உயர்த்தி கொடு. வீடு கட்டும் மானிய தொகையை, வீடு கட்டும் மானிய தொகையை பத்து லட்சமாய் உயர்த்தி கொடு, பத்து லட்சமாய் உயர்த்தி கொடு. வேண்டும் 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 வேண்டும். நல வாரியத்தில் பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவ வசதி, பிஎஃப் சேமிப்பு வசதி செய்து தர வேண்டும், செய்து தர வேண்டும், செய்து தர வேண்டும், செய்து தர வேண்டும் என்று உள்ள என்று உள்ள எண்பத்தி ரெண்டு சட்டத்தில் உரிமை உண்டு எங்களுக்கு, உரிமை உண்டு எழுதியிருக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை. சட்டம் போட்டு நாளாச்சு, வேலை இட விபத்துகளால் சாவு நடக்குது ஏராளம். இஎஸ்ஐ மருத்துவ வசதி கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை. எப்படி வாழ்வான் தொழிலாளி? தமிழக அரசு, தமிழக அரசு, எப்படி வாழ்வான் தொழிலாளி? அமுல் படுத்து அமுல் படுத்து அமுல் படுத்து அமுல் படுத்து. பதிவு செய்த அனைவருக்கும், பதிவு செய்த அனைவருக்கும் இஎஸ்ஐ பிஎஃப் திட்டம், இஎஸ்ஐ பிஎஃப் திட்டம் அமுல்படுத்து, அமுல்படுத்து. மருத்துவ காப்பீட்டை அமுல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். வெளி மாநில தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் வருகின்றனர். தமிழ்நாட்டு தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. தமிழ்நாட்டு தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்க, வேலை கிடைக்க என்ன செய்தாய், என்ன செய்தாய்? தமிழக அரசே, தமிழக அரசே, பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழக அரசே, தமிழக அரசே, தெரியாதா, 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 தெரியாதா? வெளி மாநில தொழிலாளர்களுக்கு கட்டுமான நிறுவனங்கள் குறைந்த கூலி கொடுக்குமே, குறைந்த கூலி கொடுக்கிறது, தகர கொட்டாயில் அடைக்குது. தெரியாதா, தெரியாதா? அரசாங்கத்திற்கு தெரியாதா? ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு. வெளி மாநில தொழிலாளர்களை கட்டுமான நிறுவனங்கள் கொத்தடிமையாக நடத்துகிறது, கொத்தடிமையாக நடத்துகிறது. கொத்தடிமை முறைகளை ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மாவட்டங்களில் நல வாரியத்தில், மாவட்டங்களில் நல வாரியத்தில் ஏஜென்ட்டுகளின் ஏஜென்ட்டுகளின் அக்கிரம கொள்ளைகளை, அக்கிரம கொள்ளைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. வெல்லட்டும், வெல்லட்டும், வேலை நிறுத்தம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கட்டட தொழிலாளர் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களே போராட்டம் வெல்லட்டும். ஏஐடியின் போராட்டம், வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம், கட்டட தொழிலாளர் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. ஏஐடியுசி வாழ்கவே, கட்டட சங்கம் வாழ்கவே, கட்டட தொழிலாளர் வாழ்கவே.